ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு வந்த ஒரு புது வரவு தாங்க இது. ஒரு நாள் ரெண்டு நாள் கனவு கிடையாதுங்க. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதினஞ்சு வருஷ கனவுங்க இது. இது மாதிரி ஒரு சோஃபா வாங்கணும் அப்படிங்கிறது அது கனவாகவே போயிடுமோ அப்படின்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். என்ன இவங்க எப்போதுமே மிக்சிக்கும் இப்படியே சொன்னாங்க, இதுக்கும் இப்படியே சொல்கிறாங்க அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காதிங்க. ஒரு மிடில் கிளாஸோட நியாயமான ஒரு விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். நான் ஒன்றும் அநியாயமாலாம் சொல்லலைங்க. இதெல்லாம் நம்ம வாங்கணும் அப்படின்னா, அதாவது இப்போ நம்ம ரிச்சாக இருந்தோம்னா உடனே போய் வாங்கிட்டு வந்துடுவோம். இல்லை ஒரு நல்ல ஒரு கவர்மெண்ட் ஜாபில் ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களாம் உடனே உடனே செஞ்சுக்கலாம், அவங்கவுங்க ஆசையை நிறைவேற்றிக்கலாம். எங்களை மாதிரி ஒரு விவசாயிங்க ரொம்ப நாள் வாங்கணும் வாங்கணும்னு ஒரு பொருளை உடனே நினச்சி வாங்கிட முடியாதுங்க. அதுக்காக ஒரு சில பல திட்டங்கள்லாம் தீட்டி பட்ஜெட்லாம் போட்டு அப்படி தான் வாங்க வாங்கணும் அப்படின்னு செஞ்சு வாங்க முடியும். ஆனால் இது வாங்க முடியுமா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாமல் தான் இருந்தது. அதுக்கான ஒரு சில விஷயங்கள் நான் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தேன். இது என்னால் நம்பவே முடியல, நாங்கள் வாங்கிட்டோம். ஆமாங்க, இது எங்கே வாங்கினோம், என்ன இதோட விலை அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் நான் லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேங்க. என்னால் வீடியோ போஸ்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரியல. ஆனால் போடணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இதை வாங்கியிருக்கேன். நான் நானும் முயற்சி பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் அது மாதிரி சொன்னீங்கன்னா தான் எனக்கும் கொஞ்சம் ஆர்வம் இருக்கும், சரி போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஷோ ஷோஃபா எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். வீட்டுக்குள்ளே போட்டதுக்கு அப்புறம் இப்படி தாங்க இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.